வணக்கம் எனதன்பு உறவுகளே, மீண்டும் வருவோம் MAKKAL MUNNAL. இது மக்களின் கேள்விக்கான நேரம்.
ஐயா வணக்கம் ஐயா, கேள்வி உங்களுக்கு தான். நான் நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறையிலேருந்து வர்றேன். நான் இருக்கிற ஊரை சுற்றினா 8 கிலோமீட்டர் தூரத்திலே 9 நவகிரக கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம் நான் இருக்கிற இடத்துல இருந்து. ஆனால் நான் இப்போ பொழப்புக்காக சிட்ல பக்கத்துல இருந்து பொழப்பு தேடி நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ அங்கே உள்ள நவகிரக சாமி என்னையா எதுவுமே பண்ணாமல் விட்டுச்சு.
அதாவது நீங்க உங்களுடைய உழைப்பை நம்பி கடவுள் நம்பிக்கையும் சேர்த்துக் கொள்கிறீர்களா, இல்ல உழைப்பையே நம்பாமல் நவகிரகத்தை மட்டுமே நம்புகிறீர்களா? அதை முதல்ல சொல்லுங்க.
உழைப்பு மட்டும்தான்.
வெறும் நவகிரகத்தை நம்பினால் அது எந்த தெய்வமானாலும் காப்பாத்தாது. உழைப்பை நம்பி அதற்கு ஒட்டி உறவாடுகின்ற பக்கத்துல கொஞ்சம் சேஃப்கார்டு, அதோடு ஒட்டி வருகின்ற ஒரு துணையாக இறை நம்பிக்கை இருக்குமானால் இறை நம்பிக்கை சைக்கலாஜிக்கலாக மனதுக்குள்ளே புகுந்து ஒரு புதிய தெம்பையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தி நம்முடைய செயல்பாட்டுக்கு அதிக வேகம் கொடுக்கிறது.
சரி சரி,
செயல்பாடே இல்லை என்றால் உலகத்தினுடைய எந்த மதத்தினுடைய கடவுளும் காப்பாற்றாது.
அருமை அருமை. இதை ஒட்டி எனக்கு ஒன்று சொல்ல தோணுது. ஒரே வகுப்புல படிக்கிற ரெண்டு மாணவர்கள், ஒருவன் வந்து ஒழுங்கா படிச்சுக்கிட்டு தினம் போய் கல்லூரிக்கு போய் தேர்வு எழுதுனான், பொறியியல் கல்லூரி, வென்றுட்டான். ஒருத்தன் தினம் போகும்போது கடவுள்கிட்ட போய் கும்பிட்டு கும்பிட்டுட்டு, அவன் நான் எப்படியாவது என்னை வெளில வச்சிரு, 100க்கு 100 மதிப்பெண் வாங்க வச்சிரு, அவனை வந்து தோக்கடிச்சிரு, அந்த பையனை இதா என்ன வேண்டிக்கிட்டே இருந்திருக்கான். உனக்கு 100 தேங்காய் உடைக்கிறேன்னு 100 தேங்காய் உடைச்சி தேர்வு எழுத போனான், தோத்து போனான், சரியா படிக்கல, அவன் வென்றுட்டான். கடவுள்கிட்ட வந்து திட்டுறான், என்ன 100 தேங்காய் உடைச்சேன், தினம் உன்னை கும்பிட்டுட்டு போனேன், அவன் உன்னை திரும்பி கூட பார்க்காம தேர்வு எழுதுன உன்னை வெளில வச்சுட்டியே, நீ என்ன இப்படி பண்ணிட்டேன். நேரம் வந்து படிச்சான், தேர்வு எழுதுனா வென்றான். நீ தினம் இங்க உட்காந்து தேங்காய் உடைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கும் பொறியியல் கல்விக்கு என்னடா சம்பந்தம், போய் படிக்கிற வேலையை பாடுறாங்க. அது போலதான் இது உழைப்பை நம்பணும்னு ஐயா சொல்றாங்க. வேற வேற கேள்வி, வேற கேளுங்க.
மேடம் கிட்ட.
அக்கா அக்கா சொல்லுங்க.
மேடம், இந்த நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய முக்கிய பிரமுகர்கள், பிரதமர் ஆகட்டும், ஜனாதிபதி ஆகட்டும், முதலமைச்சர் ஆகட்டும், அவங்களே சாமியார் காலில் விழுறாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
நீங்க மேடம் மேடம்னு சூட வைக்காம அக்கானே கூப்பிட்டுருக்கலாம்.
அதாவது ஆமா, நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க.
எங்க அக்காவை
இப்போ வந்து ஒரு பிரதமரோ ஜனாதிபதியோ மத்தவங்க எல்லாம் வரும்போது ஒரு மடத்துக்கு போறாங்க. நீங்க இது இந்த நாட்டுல நடந்தது. இப்ப அவங்களுக்கு நம்பிக்கை இருக்க கூடாதுங்கிறது என் கருத்து அல்ல. ஆனா அவங்க ஒரு மடத்துக்கு போய் ஒரு மடாதிபதி முன்னால விழுந்து கும்பிடுறாங்க. அதுக்கு பிறகு அந்த மடத்துல ஒரு வெளிநாட்டு பெண்மணி ஒருவர் கொலை செய்யப்பட்டார். ஒரு நாட்டுல ஒரு மதம் சார்ந்த அல்லது ஒரு மடம், அந்த இடத்துல ஒரு வெளிநாட்டு பெண்மணி கொலை செய்யப்பட்டாருங்கும் போது எப்படி விசாரணை நடக்கணும்? கடைசி வரைக்கும் இந்த வழக்குல யாரு குற்றவாளி அப்படிங்கிறது வெளியே வரவே இல்லை.
கண்டுபிடிக்க.
ஏன்னு சொன்னா அவங்க எல்லாருமே இந்த மாதிரி அங்க போய் விழுகும் போது எல்லாருக்குமே பொருந்தும். இது வந்து இப்ப இதுல இன்னொரு சந்தேகம் வரும் நிறைய பேருக்கு என்னன்னா, இப்ப நான் சொல்றதுல வந்து இந்த கோயில்கள், மடங்கள், சாமிகள்ங்கிற உதாரணம் வந்து ஏன் அதிகமா வருது அப்படின்னா அது இங்க நிறைய இருக்கு அப்படிங்கிறது தான். அது மாதிரி நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கோயில்களுக்கு போனா அது ஒரு அந்தஸ்து. ராஜபக்சே வர்றாரு, ராஜபக்சே யாரு, என்ன நம்பிக்கையாளர்?
அவர் பௌத்தரு, புத்தனை வழிபடுறாரு,
அவர் வந்து பௌத்தரா, அவர் வந்து புத்தம் சரணம் கச்சாமின்னு சொல்றவரா. அவர் வந்து இங்க எந்த கோயிலுக்கு போறாரு?
வெங்கடாசலம்.
திருப்பதிக்கு போறாரு. அங்க போய் அவருக்கு நடைபாதை வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. அங்க சாதாரண மக்கள் பக்தியோடு போகிறவர்கள் தொட முடியாத அந்த ஸ்தம்பங்கள், தூண்கள் இதையெல்லாம் வந்து அவரு தொட்டு வழிபடுவதற்கு அவருக்கு வந்து அனுமதி அளிக்கப்படுகிறது. அப்போ இந்த மாதிரியான மத நிறுவனங்கள் அதுக்கும் இந்த ஆட்சியாளர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும்.
புரியுது புரியுது.
அதுதான் இது.
நன்றி நன்றி. வேற கேள்வி
சார், என் பேர் பத்மாவதி, திருவண்ணாமலையிலேருந்து வந்துட்டு இருக்கேன். இப்போ மூடப்பழக்கத்தை பற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க. இந்த மூடப்பழக்கம்ன்றது மக்களுடைய பயத்தால வந்ததா, இல்லை சில பேர் வந்து சம்பாதிக்கணுன்றதுனால உருவாக்கப்பட்டதா? இதை நீங்க மனநல மருத்துவரா எப்படி பாக்குறீங்க?
ஐயா சொல்லுங்கய்யா.
அதாவது நம்பிக்கைன்றது அவசியம் தேவை. நம்பிக்கை இல்லாம வாழ முடியாது.
அவசியம் தேவை
நான் நம்புறதும் ஒரு நம்பிக்கை, நம்பாம இருக்கிறதும் ஒரு நம்பிக்கை. இத வந்து மக்கள்
இல்ல, நம்பிக்கை அவசியம், நம்பிக்கை அவசியம் தேவை, அதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த மண்ணின் விடுதலைக்காக ராணுவம் கட்டி போராடின புரட்சியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் சொல்றாங்க, உன்னை ஒருவராலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்கிறவரை என்று சொல்றாரு. அதே கருத்தை அவரை முன்மாதிரியாக ஏற்றுக்கொண்டு எங்கள் இனத்தின் விடுதலைக்கு புரட்சி செய்த தலைவர் பிரபாகரன் சொல்றாரு, நல்லவர்கள் கூட தோற்றதாக வரலாற்றில் செய்திருக்கு, நம்பிக்கையுள்ளவர்கள் தோற்றதாக வரலாற்றில் செய்தி இல்லை. அப்ப நம்பிக்கை என்பது தேவை. ஆனால் இந்த மூட நம்பிக்கை என்று ஒன்று இருக்கு பாருங்க.
இல்ல,
இப்ப ஐயா கிழக்க சூலம், வடக்க சூலம், தெக்க சூலம் போகாத, நிறை குடம் கொண்டு வர்ற பொண்ணுக்கு எதிராக தான் போகணும், குறை குடமா தண்ணி மோந்துக்கிட்டு வர்றவங்க வந்தா பரவாயில்லையா, மோக்க போறவங்க வந்தா வரக்கூடாது. இப்ப கேட்டது மாதிரி விதவை பெண்கள், கைம்பெண்கள் எதிர வரக்கூடாது. இந்த மாதிரி இதுதான். தூத்த விழுந்துச்சுன்னா போகாத, சனி போனா துணை போகாதுன்னு ஒருத்தன் சொன்னான். நாயை நீனும் செத்து கூட போடான்னு மிதிச்சு விட்டேன் நான். அது மாதிரி இது மாதிரி இந்த சனி போனா துணை, இந்த மாதிரியான சிந்தனைகள் இது இது அதுக்கு அதைத்தான் கேட்கறது. அது அந்த மாதிரி நம்பிக்கைகள் தேவையா?
அதாவது என்கிட்ட ஒரு இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தார்.
அவருக்கு என்ன பிரச்சனை?
அவருக்கு என்ன ப்ராப்ளம்னா, போலீஸ்காரனை பார்த்தா உடனே மனசுக்குள்ள ஒரு பயம்னார்.
ஓ, அவருக்கே பயமா? ஓ சரி.
அதாவது அவர் வந்து போலீஸுக்கு உயர் அதிகாரி, ஆனா அவருக்கு போலீஸை பார்த்தா பயம்.
ஆமா, இது புது விதமான நோயா இருக்கே.
புது விதமான இல்ல, சராசரியான ஒரு நோய்.
சரி.
நமக்கு மனுஷனை பார்த்தானே பயமா இருக்குது, இது ஒன்றும் அதிசயம் இல்லையே.
ஆமா ஆமா.
அதாவது அந்த அவரை வந்து உள்ள போய் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்க அம்மா வந்து இந்த இவர் பையனா இருக்கும்போது மிரட்டி ஊட்டினது, தானாக்காரன் வருவான் தானாக்காரன் வருவான் மிரட்டி தான் ஊட்டி இருக்கிறாங்க.
தானாக்காரனா காவல்துறை.
காவல்துறை தானே ஊர்ல தானாக்காரன் சொல்லுவாங்க, போலீஸ்காரன் சொல்லுவாங்க.
தானாக்காரர் சொல்லுவா. ஆமா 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 ஆமா, காவலர் வருவார் சொல்லி.
அவன் போலீஸ்ட புடிச்சு கொடுத்துருவான் புடிச்சு கொடுத்துருவான்னு ஆணு வாயை திறப்பான், உடனே ஊட்டிடுவாங்க.
புரியுது புரியுது.
சோ அவருக்கு வந்து என்னன்னு விவரம் தெரியாத நேரத்திலேயே போலீஸை பத்தி ஒரு பயத்தை ஊட்டி விட்டார்கள்.
ம்
அது வந்து என்னைக்குமே போகாது. புரியுதுங்களா? இப்ப நாம அறிவுன்றது நான் பிறந்ததுல இருந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாலேயே எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்து போயுது. இததான் ஃப்ராய்டு வந்து சொல்றான் ஆழ்மனதுன்றது.
ம்
நான் சரி தவறு, இது நியாயம் அநியாயம்னு தெரியறதுக்கு முன்னாலே நான் பல விஷயங்களை அனுபவிச்சிடுறேன். அது எனக்குள்ள சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அதை வச்சுதான் என்னுடைய நம்பிக்கைகள் உறுதிப்பட்டு போகுது.
ம்
நீங்க என்ன சொன்னாலும் அது மாறாது. இப்ப ஸ்டீவ் ஜாப்ஸ் யாரு கேட்டாலும் தெரியும், ஆப்பிள் கண்டுபிடிச்சவன், ஆப்பிள் போனு, ஆப்பிள் இதெல்லாம் கம்ப்யூட்டர்லாம் பண்ணவன். அவன் கடைசியில இறந்து போனா கேன்சர், பேங்க்ரியாட்டிக் கேன்சர்னால 6 மாசத்துல செத்து போயிட்டான். அவனுக்கு பேங்க்ரியாட்டிக் கேன்சர் வந்தும் அவன் போய் இந்த மாதிரி நேச்சுரல் RELIGIOUS ஹீலிங்ல தான் போய் வைத்தியம் பண்ணிக்கிட்டானே ஒழிய டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணிக்கிட்டான்.
ம்.
அதாவது நம்பிக்கைகள் உங்களுக்கு ஊட்டப்படுது. இது இல்லாம
இல்ல ஐயா, இடைமறிக்கிறதுக்கு நீங்க பொறுத்துக்கணும். இதே மாதிரி இப்ப நிறைய இதுகளை பாக்குறோம், மக்களை திரட்டி வச்சு ஊமையை பேச வைக்கிறோம், குருடரை பார்க்க வைக்கிறோம், முடவரை நடக்க வைக்கிறோம்ன்றாங்க. இப்ப அந்த பேராற்றல் இருந்தா மருத்துவமனை தேவையில்லையே. இப்ப எல்லாரையும் இப்படி சொல்றவங்க காப்பாத்துறோம், ரட்சிக்கிறோம், உயிர்ப்பிக்கிறோம்னு சொல்றவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஒண்ணுன்னா எதுக்கு மருத்துவர்கிட்ட போறாங்க?
அதான் சொல்றேன்,
அவங்க அப்படியே பேசாம இருக்க வேண்டியதானே, அவங்களுக்கு அவங்களே குணப்படுத்திக்கிற வேண்டியதானே.
இல்ல அந்த மாதிரி பேசாம இருந்தவங்களும் உண்டு. இப்ப சில பேர் இருக்கிறாங்க, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் போய் கோயில்ல போய் படுத்துக்கிட்டு இருக்கிறவன் இருக்கிறான், சரி நான் அதுலயே போய் செத்து போறவனு இருக்கிறான்.
ம்
இப்ப என்கிட்டயே வர பேஷண்ட் வந்து நான் போய் கடவுள் தான் போய் கோயிலுக்கு போயிட்டு வரேன், வைத்தியம் பண்ணும்போது 2 நாள் முடிச்சுட்டு 3ஆம் நாள் இப்ப நான் கோயில் பண்ண மெட்ராஸ்ல வந்து வைத்தியம் பண்ணிக்கிறவங்களாம் அடுத்தபடியா போறது சுத்தி இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும்.
ம்
அப்ப நான் என்ன சொல்லுவேன், போகாத, நிறைய போதை பழக்கத்துக்கெல்லாம் நான் வைத்தியம் பண்றேன் இல்லையா, நான் போன உடனே குடிச்சிட்டு வந்துருவான்.
ம் குடிச்சிட்டு வந்துருவான்.
ஆமா
சரி.
போகாத, இல்ல நான் போய் சாமியை கும்பிட்டு வரேன், அங்க போயிட்டு வந்தா பரவாயில்லன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு நான் சொல்லுவேன், நீ சாமியை கும்பிடு வேணான்னு சொல்லல, சாமியை கும்பிட்டா சாமியா வந்து வைத்தியம் பண்ணுவார், சாமி எனக்கு நல்ல புத்தியை கொடுப்பார், எனக்கு உனக்கு நல்லா வைத்தியம் பண்ற மாதிரி அறிவு வேணும்னு சொல்லி கொடுக்கணும்னு நீ வேண்டிட்டு வந்தீங்கன்னா உனக்கு நல்லா வைத்தியம் பண்ணி சரியா போவ.
சரி. ம்
அதாவது அவனுடைய நம்பிக்கையும் அல்லது நீங்க சொல்லப்பட மூட நம்பிக்கையும் ஆதாயமாக பயன்படுத்துறதுக்கு நம்ம சமுதாயம் தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சுக்க.
அதுக்கு அடுத்தபடியாக ஒரு சாமியாரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப வந்து என்னை வந்து சில நிறுவனங்கள், சில பத்திரிகையாளர்கள் வந்து போலீஸ் சாமியாரை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உளவியல் காரணங்கள் என்னன்னு கேட்டாங்க.
ம்.
அப்ப நான் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, சாமியாருனே ஒண்ணு கிடையாது, அப்புறம் எங்க போலி சாமியார்?
சரி ஐயா, சரி.
இத வந்து ஒரு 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 பர்டிகுலர் ஆர்கனைசேஷன் பெரிய போஸ்டரா அடிச்சு ஊர் முழுக்க ஒட்டினாங்க.
ம்.
அதாவது சாமியார்ல போலி சாமியார் எங்க இருக்குது? இவர்கள் எல்லாம் தொழில் நிறுவன அதிபர்கள், மடாதிபதிகள்.
தொழிலாளி. ஓ, சரி சரி சரி.
அதாவது இன்னைக்கு நடக்கிற விஷயத்துல என்னால சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீஸுக்கு போயிட்டு வாங்க, கடவுள் நம்பிக்கை தானா வந்துரும்.
ம்.
அந்த அளவுக்கு உங்களை போட்டு பாடாப்படுத்துறான்.
சரி சரி
இவனை போய் யார் தண்டிக்கிறது? நீங்க டெய்லி புஸ்தகத்தை எடுத்து பேப்பர் எடுத்து படிக்கிறீங்க, இதெல்லாம் யார் கேட்கறது?
சரி. ஆ. ம்.
யாராவது கேட்கறதுக்கு வேணாமான்னு மனுஷன் ஆதங்கப்படுறான்.
ம்.
இதுதான் ஆதி மனிதனிடம் இருந்த ஒன்று நிலைமை. இன்னைக்கு அந்த நிலைமைக்கு நாம வந்துட்டோம். கடவுள் இருக்கிறாரா இல்லையான்றது வேற, கடவுள் வேணுமா அப்படின்னா எல்லாரும் ஆமா வந்தாதான் பரவாயில்ல அப்படின்ற நிலைமைக்கு இன்னைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
சரிங்க, நன்றிங்க, நன்றி. ஓ,
அதே மாதிரி ஒரு கடவுளை நம்பினவன் தான் இன்னொரு கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
இல்ல, இந்த மாதிரி கேள்வி வரும்போது மதிப்பிற்குரிய என் மண்ணின் கலைஞர் கமலஹாசன் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, இந்த நீங்க கேட்குறீங்க இந்த நம்பிக்கை அது வேணும் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, உயிரோடு இருக்கும்போது சோறு தராம செத்த பிறகு உனக்கு சொர்க்கம் தர்றேன்னு சொல்ற கடவுள் எனக்கு வேணாம் அப்படிங்கிறாரு. அதுதான் அந்த நம்பிக்கை தான் இப்ப நீங்க சொல்றீங்க.
அதாவது இந்த நம்பிக்கைகள் எல்லாமே தனி மனித உரிமை, அதுல வந்து நம்ம தலையிடவே முடியாது. இந்த நம்பிக்கைகள் தேவைப்படுது. அதை வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்றதை விட திருப்பி நான் உறுதிப்படுத்த விரும்புறேன்னா, ஆரோக்கியமான நம்பிக்கை, ஆரோக்கியமான நம்பிக்கைன்னு கொண்டு வந்தா மக்கள் இன்னும் நல்லாவே வாழும்.
ஆரோக்கியமான நம்பிக்கை, ஆரோக்கியமற்ற நம்பிக்கை. நன்றி. இன்னும் இதை பற்றி பேசுவோம் என் அன்பு உறவுகளை. நீங்களும் எங்களோடு இணைந்திருங்கள் MAKKAL MUNNAL. சேகரையா, இப்ப இன்னும் நம்ம மக்களிடத்துல விதவை பெண்கள், கைம்பெண் யாராவது எதிர்த்த வந்தா அதை ஒரு கெட்ட சகுனமா பாக்குற போக்கு இருக்கு. அவங்களை ஒரு சகோதரியா, ஒரு தாயா, அப்படி உடன் பிறந்த ஒரு உறவா பாக்குற இது இல்லை. அக்கா சொன்ன மாதிரி எல்லோராலும் போற்றப்படுகிற வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள் விதவைக்கு மறுவாழ்வு அளிக்காத, பசிக்கு உணவளிக்காத மதங்களை தூக்கி எறியுங்கள்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னும் நமது மக்கள் யாரோ நமது உறவுகள்ல வந்தா கூட, சொந்த தாயே இருந்தாலும் எதிர்த்த மாதிரி வந்தா ஒரு கெட்ட சகனமா பாக்குற ஒரு போக்கு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது ஒரு ஆபத்தான, அதாவது களையப்பட வேண்டிய செயல்பாடு.
அருமை அருமை.
ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால நான் ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சேன். அந்த நிறுவனத்துக்கு ஒரு சாமியார், ஒரு ஊரினுடைய பெரிய மனிதர், என்னுடைய தாய், 3 பேர் வந்தாங்க.
சரி
என் தந்தை இறந்து அதற்கு முன்னால 30-40 வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்ப விளக்கு ஏற்றுவதற்கு அந்த சாமியாரை நான் கூப்பிட்டேன்.
சரி,
அந்த சாமியார் சொன்னார், உன் தாயை வைத்து நீ ஏற்று.
அருமை அருமை.
அதாவது என் தாய் மறுத்தார்.
ம்,
அதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரியான எண்ணம் சமூகத்தில் வர வேண்டும். அதாவது எந்த பெண்ணும், விதவையான எந்த பெண்ணுமே நம் சகோதரி அல்லது தாய் தான்.
தாய் தான்.
நம் சகோதரி நம் தாயாக இருக்கின்ற பொழுது அவருக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு என்னுடைய மனத்தை எப்படி புண்படுத்துமோ, அந்த புண்படுத்துகின்ற எண்ணம் வேறொரு அதே பெண்ணுக்கு ஏற்படுகின்ற போது நமக்கு ஏற்படணும். இது சமூகத்தின் மிகப்பெரிய குறைபாடு. இது மாற்றப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும்.
மிக்க நன்றி. வேற கேள்வி?
என் பேர் ராதிகா, வடபழனிலேருந்து வரேன். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லைன்னா மந்திரிச்சு தாயத்து கட்டினா அது வந்து எனக்கு மன நிறைவாக இருக்குது. இது வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இது எப்படி மூடநம்பிக்கைன்னு சொல்கிறீங்க?
தாயத்து விற்கிறவருக்கு அது ஒரு பிழைப்பு.
சரி.
அது இந்த நம்பிக்கைகள்ல சின்னதா தொடங்குறது தான். அடுத்து இதை செய்தால் நமக்கு மனம் அமைதியாகும், அதை செய்தால் மனம் அமைதியாகும் அப்படின்னு மற்றவற்றை தேடிக்கொண்டே போகும்.
ம்
இப்போ இன்னும் சில பேர் இருக்காங்க, காய்ச்சல் வந்துருச்சு, ஏதோ உடம்பு சரியில்லாம போச்சு, சளி பிடிச்சது அப்படின்னு சொன்னா, வயிறு சரியில்லை, சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது, இது மூணுமே வந்து இயற்கையாக உடம்பு வந்து தன்னை சரி பண்ணிக்கிற முறை.
ம்
அதனால ஒரு 3 நாள் விட்டீங்கன்னா தானா சரியா போயிடும் அப்படின்னு கொஞ்சம் அறிவு ரீதியாக யோசிச்சு 2 நாள் பாக்குறவங்களும் இருக்காங்க. இன்னும் கிறிஸ்தவர்கள்ல வந்து ஜெகோவாஸ்னு ஒரு குரூப் இருக்கு. அவங்க வந்து ஜெகோவாவின் சாட்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பாத்தீங்கன்னா மஞ்சக்காமாலை, டைபாய்டு, மலேரியா என்ன வந்தாலும் சரி மருத்துவமனைக்கு போக மாட்டாங்க, மருந்தும் சாப்பிட மாட்டாங்க. கூட இருக்கவங்க வந்து நமக்கு பார்க்க ஐயோ அப்படின்னு இருக்கும், இப்படி வச்சிருக்காங்களேன்னு. அவங்க பாட்டுக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஜெபத்தை கேட்டுக்கிட்டே செத்து போனவங்க நிறைய பேர்.
சரி.
என்ன ஒருவேளை வந்து ஜெபத்தை கேட்டுக்கிட்டே போனதுனால அவங்க நேரா பரமண்டலத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு வேணா நம்ம நினைச்சுக்கலாம்.
சரி,
இந்த மாதிரியா சின்ன சின்னதா இப்ப நீங்க மருத்துவம் பார்த்துக்கிட்டு ஏதோ மன ஆறுதலுக்கு கட்டுறேங்கிறீங்க, கொஞ்ச நாளைக்கு பிறகு அது தெளிவாக மருத்துவத்தாலதான் சரியாச்சு, மந்திர கயிறால இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
நீங்களா கேளுங்க.
வணக்கம், என் பெயர் பாலசுப்ரமணியன். நான் ஒரு பள்ளி மாணவர். மாணவர்களுக்கான ஒரு சிறு பத்திரிகையாளர் நான். எனது கேள்வி மருத்துவர் அளவுக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மருத்துவர் ஐயாட்ட கேளுங்க.
இப்பொழுது மூட நம்பிக்கை ஒரு ஆக்க சக்தியினால் உருவான அழிக்கும் சக்தி, அது மனிதனால் உருவாக்கப்பட்டது. இதன் காரணம் ஆசை மற்றும் பயம், மற்றும் இதன் விளைவுகள் துன்பம் மற்றும் குற்றங்கள். இதற்கான தீர்வு என்ன?
அருமை அருமை.
அதாவது
எப்படி ஆள் உருவாகி வர்றாம இருங்க.
இல்ல, பத்திரிகையாளர் மட்டும் இல்ல, இதான் எதிர்கால இந்தியா.
சொல்லுங்கய்யா. எதிர்கால இந்தியா.
அதாவது மனநலத்தோட இருந்தோம்னா இது எதுவுமே இருக்காது. மனநலம்ன்றது வந்து இருக்க இருக்க குறைஞ்சிக்கிட்டே போகுது.
அதுக்கு காரணம் என்னங்கய்யா?
நாம உடல் நலத்தை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறோம், உடல் ஆரோக்கியத்தை மட்டுமே பேசிட்டு இருக்கிறோம். உள நலம், உள ஆரோக்கியத்தை பத்தி நாம கொஞ்சம் கூட சிந்திக்கிறதே இல்லை. ஆனா ஒவ்வொருத்தரும் மனநலத்தோட இருந்தா இந்த மாதிரி எல்லாம் வராது.
அதான் யாரை பார்த்தாலும் உடம்பு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கிறமே ஒழிய உங்க உள்ளம் நல்லா இருக்கா மனசு நல்லா இருக்கான்னு கேட்கறது
ஆமா, உள்ள நல்லா இருக்கான்னு நாளையில இருந்து நாம எல்லாம் கேட்க ஆரம்பிக்கணும்.
கேட்க ஆரம்பிக்கணும். அது அவன் சொல்லுவான், நீங்க எல்லாம் இருந்தா எப்படி என் உள்ள நல்லா இருக்குன்னு சொல்லுவான்.
ஏன்னா அதாவது இப்ப வந்து நாம வந்து உடல் பத்தியும் ஆயுச பத்தியுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த காலம் போய் இப்ப நிச்சயமா நாம நல்லா வாழ்றது உறுதியாகி விட்டது. இதுக்கப்புறம் தரமான வாழ்க்கை தேவைன்னு நம்ம நினைக்கும் போது மனநலம் தேவைப்படுது. இது எல்லாமே மனநலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என்னுடைய பெயர் ஞானப்பிரகாசம், கடலூர் மாவட்டத்திலிருந்து வரேன். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் மட்டுமே மெய்யானவன், மற்ற அனைத்து அழைப்பும் பொய்யானவை என்று ஒரு பக்கம் சொல்றீங்க. ஒரு பக்கம் தர்காவில் இறந்து போன உடலை வச்சு நீங்க வழிபடுறீங்க. இதனுடைய தங்களுடைய கருத்து என்ன ஐயா?
அதாவது அந்த இந்த இறந்தோர் வழிபாடு ஏற்புடையதான்னு கேட்கிறார்.
ஆமா, அதாவது வந்து திருக்குர்ஆன் மிக தெளிவாக அதை சொல்கிறது. ஒரு இறைவன் தான் உண்டு, அந்த ஒரு இறைவனை தான் வணங்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறது. இந்த இறந்தவர்களை அடக்கம் செய்து அதை வணங்குவது என்பது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பாவம், அது தடுக்கப்பட வேண்டியது என்று திருக்குர்ஆன் சொல்கிறது.
சொல்லு.
இன்னொரு செய்தியும் சொல்றேன். இதுலயும் ஐயா பெரியாரை நான் நினைத்துக் கொள்கிறேன். இப்படி பாராட்டிய பெரியார் மிக கடுமையாக எதிர்த்த ஒரு சம்பவமும் இந்த இறந்தவர்களை அடக்கம் செய்து வணங்கக்கூடிய அந்த நிகழ்வு தான்.
அதான் தர்கா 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 வழிபாடு.
தர்கா வழிபாடை பெரியாரும் எதிர்த்திருக்கிறார், இஸ்லாமும் அதுதான் எதிர்க்கிறது.
கேளுங்க.
ஐயா, இப்போ வந்து காது குத்தல், கல்யாணம், எழவு, அப்புறம் வந்து ஒரு கட்டடம் கட்டுறது எல்லாத்தையும் நல்ல நேரம் பார்க்குறாங்க. ஒருத்தன் பாம்பு கடிச்சிட்டாலோ, ஒரு பாம்பு கொத்திட்டாலோ, ஒரு மருந்து குடிச்சிட்டாலோ, விபத்தில் ஏதோ ஒன்று ஆனாலோ, அப்போ வந்து மருத்துவர்கிட்ட போயிட்டு, ஐயா இப்போ ராகு காலமாக இருக்கு, என் தம்பியை ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் காப்பாற்றுங்க அப்படின்னு யாரும் ஏன் சொல்றது இல்லை? அப்போ மட்டும் இவங்க பகுத்தறிவாக மாறிடுறாங்க. மற்ற நேரத்தில் ஏன் மூட நம்பிக்கையில் மூழ்கி கிடக்குறாங்க? இதுதான் என்னோட கேள்வி.
ஜோசியம் போறவங்க சரி, யாரா இருந்தாலுமே நல்ல காரியங்களுக்கு மட்டும்தான் நேரம் பாருன்னு சொல்றான்.
இல்லைங்க, பணத்தை எடுத்து புதைக்கிறது கூட நல்ல நேரம் பாக்குறதா இருக்கு இல்லைங்கய்யா?
இல்ல அதான் சொல்றேன். இப்ப உடம்பு இல்ல அதாவதுங்க, அவங்க வந்து அதை ஒரு தொழிலாக செய்து, இப்ப நான் வந்து ஒரு தொழிலாளி, ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கிறேன்.
ம்
இந்த தொழிலை எவ்வளவு வெற்றிகரமாக செய்ய முடியணும்னு நினைக்கிறது நான். அதாவது நான் முதல் முதல்ல கிளினிக் ஆரம்பிக்கும் போது, என்னுடைய கன்சல்டிங் ரூம் ஆரம்பிக்கும் போது எங்க அப்பா வந்து ஒரு சாதாரண ஒரு இது, அவர் வந்து சொன்னாரு, கிளினிக் ஆரம்பிக்கிறியா, சரி ஆரம்பி இப்போ நல்லா இருன்னு சொன்னார். ஆனா அவர் வரல. அவர் என்ன சொன்னாரு, நீ கிளினிக் ஆரம்பிக்க போகும்போது என் ஒய்ஃபு கிட்ட சொன்னார், அம்மா உன் புருஷன் போய் நிறைய பேஷண்ட்டை பார்த்து நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு வரணும்னு தயவு செஞ்சு நீ சாமியை கும்பிடாதன்னார்.
சரி,
அதாவது உன் புருஷன் டெய்லி சம்பாதிக்கணும்னா எவனாவது கஷ்டப்பட்டாதான் சம்பாதிக்க முடியும்.
நல்லா இருக்கு.
உன் புருஷன் இன்னைக்கு சம்பாரிச்சுக்கிட்டு வரலன்னா நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்கன்னு சந்தோஷப்படு.
அருமை அருமை.
அவன் எப்ப கஷ்டப்படுவான், அவனை மிரட்டி பணம் கொடுக்கறதுன்றது ஒரு குணநலம், புரியுதா? குணக்கேடு. இந்த குணக்கேடு உள்ளவங்களுக்கு தேவையான தீனி போடுறதுக்கும் ஆளுங்க இருக்கிறாங்க. நீங்க ஆரோக்கியமான நம்பிக்கைகள் எதை வேணாலும் வச்சுக்கோங்க, ஆரோக்கியம் இல்லாத நம்பிக்கைகள் இருந்தா அது நிச்சயமாக களையப்பட வேண்டிய ஒன்று. அதற்கு நீங்கள் ஆளாகாதீர்கள்.
நன்றி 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 நன்றி. அரங்கத்திற்கு வந்து தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்த தலைவர் பெருமக்களுக்கு நமது நன்றி. இங்கே வந்திருக்கிற இறை நம்பிக்கை உள்ளவர்கள் நிறைய இருக்கிறாங்க. இவங்ககிட்ட ஒன்று சொல்ல வேண்டியது இருக்கு. இங்கர்சால் அவர்கள் இங்கே மந்திரம் ஜெபிக்கிற உதடுகளை விட மற்றவர்களுக்கு உதவுகிற கரங்களைத்தான் மக்கள் அதிகமாக நேசிக்கிறார்கள் என்று சொல்றார். இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் வந்து இந்த சமூகத்தை, வருங்கால தமிழ் சமூகத்தை ஒரு அறிவார்ந்த சமூகமாக, மூட பழக்க வழக்கங்கள், இந்த எதது அறிவுக்கு ஒவ்வாத செயல்களோ அதையெல்லாம் செய்யாத ஒரு அறிவார்ந்த சமூகமாக வார்த்து வளர்த்து எடுக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்திற்கானதுதான். நான் சில கவிதைகள் படித்தேன். வாஸ்து சாஸ்திரம் பார்க்காத வீடு குருவி கூடு, பாவம் சின்ன பையன் கிழித்து விட்டான் கெட்ட நேரம்தான் பஞ்சாங்கத்திற்கு. வருங்கால தமிழ் சமூகத்தை ஒரு அறிவார்ந்த சமூகமாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் பெருங்கனவு. பகுத்த அறிவு என்பது எதையும் இன்னது இன்னது என்று தெளிந்து ஆய்ந்து எடுக்கக்கூடிய முடிவு. சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் சந்தேகங்கள் வரும். சந்தேகங்கள் வந்தால் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி வரும். அந்த கேள்விகள் தான் பகுத்தறிவு. என் அன்பு மக்களே, மூளை என்கிற உறுப்பு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒன்று.
தீ மிதிக்கிற பழக்கம் இருக்கு. தீ வந்து இப்ப அறிவியல் என்ன கற்றுக் கொடுக்குது? இப்ப உலை இருக்குது, உலை வச்சு அம்மா சோறாக்குறாங்க. அப்ப அந்த சோறு கீழே அடுப்பு நெருப்பெரியுது, இடையில பானை இருக்குது, மேல உலை மூடி இருக்குது, அதாவது ஒரு தட்டு. அதை அம்மா இந்த அடுப்பு இருக்கிற கங்கை கையால் எடுத்து அப்படி போட்டுருவா, அந்த நெருப்பு இந்த துண்டை தூக்கி போட்டுற முடியும். ஆனா மேல அந்த பானைக்கு மேல இருக்கிற உலை மூடிய கையால் எடுக்க முடியாது, ஒரு தீ இடுக்கியோ அல்லது துணியோ தேவைப்படுது. அதுல இருந்து அறிவியல் கற்றுத்தருகிற உண்மை, கரி வெப்பத்தை எளிதில் கடத்தாது, உலோகம் உடனே கடத்திவிடும். இதுதான் அறிவியல் உண்மை. இப்ப நெருப்பு அடுப்பு கரியை போட்டுவிட்டு நம்ம நடந்து போற நம்மால் இரும்பு கம்பியை பழுக்க காய வச்சு அது மேல் நடந்து போக முடியாது. இது அறிவியல் நமக்கு உணர்த்தி இருக்கிற உண்மை. இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்திருக்கிற மகத்தான கவிஞன் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா வாலி அவர்கள் எழுதிய பாடல், பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலன் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இங்கர்சால் அவர்கள் சொல்கிறார்கள், மந்திரம் ஜெபிக்கிற உதடுகளை விட மற்றவர்களுக்கு உதவுகிற கரங்களைத்தான் மக்கள் அதிகமாக நேசிக்கிறார்கள் என்று. இதையே இந்த மண்ணில் பிறந்து சாதிய ஒழிப்பிற்காகவும் சமூக நீதிக்காகவும் பெண்ணிய விடுதலைக்காகவும் தீண்டாமை ஒழிப்பிற்காகவும் மூட நம்பிக்கைகளிலிருந்து இந்த மக்களை மீட்பதற்காகவும் பகுத்தறிவு பரப்புரையை வாழ்வின் இறுதி நாள் வரை செய்து வந்த மகத்தான பெருமகன் தந்தை பெரியார் அவர்கள், கடவுளை நேசிப்பவன் கடவுளை தேடி அலைகிறான், மனிதனை நேசிப்பவன் கடவுளாகவே வாழ்கிறான் என்கிறார். தெளிவும் முடிவும் MAKKAL MUNNAL. மீண்டும் இன்னும் ஒரு விவாதத்தில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும் MAKKAL MUNNAL.